ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் மதீனமா நகரத்திலே ஹிஜ்ரத் என்ற புனித பயணம் மேற்கொண்டு வந்து அங்கே குடியேறிய நேரத்தில் எத்தகைய சிரமங்களையும் கஷ்டங்களையும் அவர்கள் தாங்கிக் கொண்டார்கள். அவர்களுடைய தோழர்கள் பட்ட சிரமங்கள், உணவுக்காக, உடைக்காக, தங்குகின்ற இடத்திற்காக, குடும்ப வாழ்க்கைக்காக, இப்படி எல்லா வகையிலையும் அந்த மக்கள் பட்ட சிரமங்களை எல்லாம் நம்ம நேற்றைய தினம் தெரிந்து கொண்டோம். இன்றைய தினம் இந்த பயணத்திற்கும் அந்த சமுதாயத்திற்கும் தலைமை தாங்கி இருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மாதிரியான வாழ்க்கை நிலையை அந்த மதீனாவில் மேற்கொண்டிருந்தார்கள் என்பதை இன்றைக்கு நாம் அறியவிருக்கிறோம். பொதுவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் எத்தகைய வாழ்க்கையை மேற்கொண்டிருந்தார்கள் என்பதை அறிவதற்கு முன்னால் ஒரு அளவுகோலை நீங்கள் மனதிலே ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். உலகத்திலே எந்த ஒரு மனிதனை உரசி பார்ப்பதாக இருந்தாலும் அவன் பரிசுத்தமானவனா, அவனுடைய பிரச்சாரத்திலே உண்மை இருக்கிறதா, அவன் சொல்லக்கூடிய கொள்கையில் அவனுக்கு நம்பிக்கை இருக்கிறதா என்பதை உரசி பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அந்த மனிதன் தனிப்பட்ட முறையில எப்படி வாழ்கிறான், இந்த வாழ்க்கையை வச்சுதான் உரசி பார்க்கணும். சொல்லலாம், யாரு வேண்டுமானாலும் ஒரு அழகான தத்துவத்தை பிரச்சாரம் பண்ணலாம். பிரச்சாரம் பண்றது ரொம்ப லேஸ். அந்த பிரச்சாரம் பண்ற அந்த நேரத்திலேயே அது மீறக்கூடியவர்களை எல்லாம் நீங்க வாழ்க்கையில சந்திக்கிறீங்க. ஒரு பிரச்சாரம் பண்ணுவான், மிக எளிமையாக நீங்கள் எல்லாம் நடக்க வேண்டும் அப்படின்னு பிரச்சாரம் பண்ணுவான். அந்த எளிமையாக நடக்க வேண்டும் என்று இவன் பிரச்சாரம் பண்ணுகிற மேடைக்கு 2 லட்சம் ரூபாய் செலவு பண்ணிருப்பாங்க. 2 லட்சம் ரூபாய் செலவு செஞ்ச மேடையில் நின்று கொண்டு நீங்கள் பொருளாதாரத்தை விரயம் செய்யாதீர்கள் இப்படி சொல்லக்கூடிய தலைவர்களை எல்லாம் நீங்க அந்த நேரத்தில் சொல்லும் போதே மீறுறான். அதாவது அடுத்த நிமிஷம் மீறல, எந்த நிமிடத்தில் அவன் எளிமையை பற்றி பேசுகிறானோ அந்த நேரத்திலே என்ன செய்வான், அதை மீறுவான்.
அந்நிய நாட்டு பொருள்களை நாம் அனுமதிக்கலாமா, அதை விடக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டே அந்த கொக்கோ கோலா எடுத்து உடைச்சு மேடையில குடிப்பான். அது அந்நிய நாட்டு பானம். நம்ம பார்க்கிறோம், அந்நிய நாட்டு பொருள்களை நம்ம பகிஷ்கரிக்கணும், அந்நிய பொருள்களை யாரும் வாங்கக்கூடாதுன்னு மேடையில சொல்லுவான். இடையில சோடா குடிக்கிற மாதிரி பெப்சி எடுத்து என்ன செய்வான், குடிப்பான். அது அந்நிய நாட்டு பானம். குடிச்சு புட்டு பென்ஸ் கார்ல ஏறி போவான், அது அந்நிய நாட்டு காரு. அவன் போட்டுக்கிற சட்டை அந்நிய நாட்டு சட்டையா இருக்கும், கட்டியிருக்கிற வாட்சி மேட் இன் ஜப்பானா இருக்கும். அந்த வாட்சியில டைம் பார்த்துட்டு என்ன செய்வான், அந்நிய பொருள்களை பகிஷ்கரிங்கள்மா. அந்த நிமிஷத்திலேயே மீறக்கூடியவர்களை தான் நம்ம இன்னைக்கு வாழ்க்கையில பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பிந்தி மீறுறது அல்ல. அதே நேரத்துல இன்னும் சில பேர் என்ன செய்வான், கொஞ்சம் திறமையானவனா இருந்தா பேசுற அந்த நேரத்துல மட்டும் மீறாமல் என்னமோ பரிசுத்த மாதிரி காட்டிக்கிட்டு மேடை விட்டு இறங்கின உடனே மீறுவான். அப்படி கொஞ்சம் பேர் இருக்கான். மேடையிலேயே மீறுறவன், சொல்லும் போதே மீறக்கூடியவன் இருக்கிறான், சொல்லி கொஞ்சம் நேரம் சென்றதுக்கு மாறி நடக்கக்கூடியவன் இருக்கிறான். ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு இதுல மத்ததுல எல்லாம் கூட ஒருத்தன் வந்து கரெக்ட் மாதிரி நடந்துட முடியும். எதுல கரெக்டா நடக்க முடியாது தெரியுமா? இந்த வயிற்றுலதான் நடக்க முடியாது. எதுல வேணாலும் கரெக்டா நடந்துடலாம். எதுல நடக்க முடியாது? பெரிய பெரிய பணக்காரனா இருப்பான், அவன் போட்டிருக்கிற சட்டை வந்து ஒரு பிச்சைக்காரனுக்கு நிக்கிற சட்டை இருக்கும், போட்டுட்டு வந்துடலாம். ஒரு பணக்காரன் பிச்சைக்காரனுக்கு நிகரான ஒரு சட்டையை போட்டுட்டு வருவான். கிழிஞ்ச செருப்பை 7 தடவை தச்சு போட்டுக்கிட்டு தான் வருவான். அதுல எல்லாம் ஒரு செல்வந்தன் கூட தன்னை கட்டுப்படுத்திக்கிற முடியும். இந்த வயிற்று நாக்கு இருக்கு பாருங்க, அதுல எல்லாம் அடிபட்டு போயிடுவான். இந்த திங்கிறதுல வந்து ஆள் அவுட் ஆயிடுவான். அப்ப இந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்காக வேண்டி நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்காதீங்க, இந்த உலக வாழ்க்கை சதம் கிடையாது, ஆகிரத்துக்காக வேண்டி எல்லாத்தையும் தியாகம் செய்யுங்கன்னு பிரச்சாரம் பண்ணாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய முக்கியமான பிரச்சாரம் எது? இந்த உலகம் சதம் கிடையாது, ஆகிரத்துன்னு ஒண்ணு இருக்கு, அங்க நல்லா இருக்கணும், அதுக்காக நீங்க இங்க எவ்வளவு தியாகம் வேண்டாலும் செய்யுங்கன்னு பிரச்சாரம் பண்ணாங்க. அப்படி சொல்றது லேசுதான். அப்படி ஆகிரத்தை நம்பி அந்த மக்கள் எல்லாம் தியாகம் பண்ணினாங்க. இந்த மக்களை எல்லாம் தியாகம் செய்ய தூண்டிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி நடந்தாங்கன்னு பார்க்கணுமா இல்லையா? அவர்கள் சொன்னபடி இந்த உலகம் பெருசு இல்லைன்னு நடந்தார்களா? சொல்வது உனக்கு தான், எனக்கு இல்லைன்னு நடந்து கொண்டார்களா அப்படின்னு பார்த்தா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த வறுமை நிறைந்த வாழ்க்கை மற்ற எந்த சஹாபியுடைய வாழ்க்கைக்கும் குறைஞ்சது கிடையாது, மற்ற எந்த ஏழை மனிதனுடைய வாழ்க்கைக்கும் குறைவானது கிடையாது. அவ்வளவு ஒரு கீழ்த்தரமான தரத்துல கீழ்த்தரம்னா அந்த அர்த்தத்துல சொல்லல, ரொம்ப குறைந்த தரத்தில் உள்ள வாழ்க்கையை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்கிறாங்க. இது ஒரு கவனத்தை நீங்க வச்சுக்கிறணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி சொல்லும் பொழுது நம்மளை அறியாமலேயே இப்படி ஒரு மனிதர் வாழ்ந்திருக்காருன்னா கண்டிப்பா இவர் சாதாரண மனிதரா இருக்க முடியாது, இறைவனுடைய தூதரா தான் இருக்க முடியும். இதுல இருந்து நம்ம நம்பலாம். அவ்வளவு பரிசுத்தமா வாழ்ந்து காட்டிருக்கிறாங்க. ரெண்டாவது, மக்காவில் இருக்கும் பொழுது நல்ல வசதி வாய்ப்போடு இருந்தவங்க, வரும்பொழுதே பணத்தை கட்டிக்கிட்டு மதீனாவுக்குள் நுழைஞ்சவங்க.
வீடு வாசல் பள்ளிவாசலுக்குரிய இடத்தை சொந்த காசை கொடுத்து வாங்குற அளவுக்கு ஓரளவுக்கு செழிப்போட இருந்தவங்க தான். அப்படி ஒரு செழிப்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு அதை துறக்கிறதுக்கு பாருங்க, அதை வந்து இழந்து போறது பாருங்க, அது வந்து ரொம்ப கஷ்டம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுலயும் வந்து அந்த மாதிரி ஜெயிச்சு காட்டியிருக்கிறாங்க. எப்படி அவங்களுடைய அந்த வாழ்க்கை வரலாற்றுல ஒவ்வொரு சஹாபாக்களும் ஒவ்வொரு நபித்தோழர்களும் அவங்களுடைய ஏழ்மை நிறைந்த அந்த வாழ்க்கையை பற்றி வர்ணிக்கிறாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு Hadhees. அப்ப அவங்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கூட்டத்தை கடந்து போறாங்க. பிற்காலத்துல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தான பிறகு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கூட்டத்தார் உட்கார்ந்து இருக்கிற பகுதியை கடந்து போறாங்க. அங்க என்னடான்னு கேட்டா அப்படி பொரிச்சு ஆடு வச்சிருக்குது. இன்னைக்கு அரபுகள்லாம் முழு ஆட்டை வச்சு பொரிச்சு சாப்பிடுவானு, ஒரு ஆட்டையே பொரிச்சு வச்சு அந்த சமுதாயம் உட்கார்ந்து சாப்பிடுறது உட்கார்ந்துருக்காங்க ஒரு கூட்டத்தினர். அதை கடந்து போகும் பொழுது அவங்கள பார்த்து சொன்னாங்க, நீங்க ஆட்டை பொரிச்சு திங்கிறீங்க, இப்பதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைஞ்சு கொஞ்ச நாள் ஆயிருக்குது, அதுக்கு இடையிலேயே இவ்வளவு சீக்கிரத்திலேயே பொரித்த ஆட்டை திங்கிற அளவுக்கு உங்களுக்கு பொருளாதார நிலை வந்து மேம்பட்டு இருக்குது, உங்களுடைய தகுதி தரமெல்லாம் கூடி போச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த நிலையில் மரணித்தார்கள் உங்களுக்கு தெரியுமா? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மக்கள்கிட்ட சொல்லி காட்டுறாங்க, ஹரஜ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின துன்யா வலம் யஸ்பஅ மின் குப்ஸி ஷஈர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துன்யாவிலிருந்து ஆகிரத்துக்கு பயணமானாங்களே, அந்த பயணமாகும் பொழுது ஒரு நாள் கூட அந்த தீட்டாத கோதுமை இருக்க, தீட்டாத கோதுமையிலே தயாரிக்கப்பட்ட ரொட்டியை சாப்பிட்டு கூட ஒரு வயிறு நிறைந்ததில்லை. கோதுமையில ரெண்டு கோதுமை இருக்குங்க, ஒன்னு தீட்டிய கோதுமை, இன்னொன்னு தீட்டாத கோதுமை. அதாவது தொழி கோதுமைன்னு ஒண்ணு சொல்லுவாங்க, இன்னொன்னு மணி கோதுமைம்பாங்க. அதை வந்து நம்ம பாஷையில நமக்கு புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்வதாக இருந்தால் நெல்லையும் அரிசியையும் சொல்லலாம். நெல்லு அரிசிக்கு வித்தியாசம் இருக்குல்ல, நெல்லிலிருந்து தான் அரிசி எடுக்கணும். அந்த மாதிரி கோதுமையில கோதுமைக்கு மேல கவர் பண்ணிருக்கும்ல, அதுக்குதான் தொழி கோதுமைங்கிறது. நீங்க கடையில வாங்குறது வந்து கோதுமை வந்து அரிசி மாதிரி கோதுமை வாங்குறீங்க, அந்த கோதுமைக்கு ஒரு கவர் இருக்கும், நெல்லு மாதிரி ஒரு கவர் போட்டிருக்கும். அந்த கோதுமை தான் ஷாயிருங்கிறது. வசதியானவர்கள் என்ன செய்வாங்கன்னா அந்த கோதுமையை திருகையில அரைச்சி அந்த மேல உள்ள தோலை நீக்கிவிட்டு தோல் இல்லாத கோதுமையை எடுத்து தான் மாவாக்கி சாப்பிடுவாங்க. வசதியற்றவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா, தோலெல்லாம் தனியா நீக்கிக்கிட்டு இருந்தா அதுல ஒரு அரைப்படி குறையும்ல, அதனால தோல் கோதுமையோட சேர்த்து நெல்லையே அரைச்சி சாப்பிடுற மாதிரி நெல்லையே மாவாக அரைப்பதும் அரிசியை மாவாக அரைப்பதும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குன்னு பாத்துக்கிறீங்க. நெல்லையே அப்படி போட்டு மாவா அரைச்சு உங்களுக்கு திங்க முடியுமா? அரிசியை அரைச்சா உங்களுக்கு திங்க முடியுது. அபூ ஹுரைரா சொல்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தை விட்டு போகக்கூடிய நேரத்தில் அவர்கள் தீட்டாத கோதுமை இருக்குத, அந்த கோதுமை ரொட்டியை சாப்பிட்டு கூட வயிறு